ஹே எல்ஜே ஃபேமிலி, என்னோட ஜேர்னல் பேஜுக்கு உங்களை வரவேற்கிறேன். எப்பவுமே வந்து நம்மளோட மைண்டில் இருக்க விஷயங்களை எப்படி ஜேர்னல் பேஜில் போடுறதுன்னு நான் உங்களுக்கு டீச் பண்ணியிருக்கேன். பட் இந்த லெசனில் வந்து எப்படி யூனிவர்ஸை நீங்கள் நினச்ச விஷயத்தை செய்ய வைக்கிறதுக்கு கமாண்ட் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளோட நான் கொண்டு வந்திருக்கேன். இது என்னோட ரியல் ஜேர்னல் பேஜ். இன்னைக்கு காலையில் நான் எழுதி முடித்தேன். இந்த ஜேர்னல் பேஜோட நோக்கத்தை சொன்னாக்கா எப்படி நான் யூனிவர்ஸை கமாண்ட் பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்த நீங்களும் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் விசிபிள் அண்ட் வேல்யூடுன்ற ப்ரோக்ராமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது ப்ரொஃபஷனல்ஸ்க்கான ப்ரோக்ராம். நம்மளோட எல்ஜே ஃபேமிலிக்கு தெரியும். நீங்கள் ஒர்க் ஃபோர்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வேல்யூவை நீங்கள் வெளியே காமிக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, பட் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக உங்களே நீங்கள் சுருக்கிக்கிறீங்கன்னா எப்படி உங்களோட வேல்யூவை வெளியே கொண்டு வர்றது, மற்றவங்களுக்கு காமிக்கிறது சட்டிலாக அப்படின்ற மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான கோர்ஸ் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் எனக்கு நிறைய என்ரோல்மெண்ட்ஸ் வேணும், நான் நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கணும் அப்படின்ட்டு நான் யூனிவர்ஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணல, ஹோப் பண்ணல, எக்ஸ்பெக்ட் பண்ணல, நான் கமாண்ட் பண்ணுறேன். இது எனக்கு வேணும், இதுதான் என்னோட ரீ நியூ ரியாலிட்டின்னுட்டு இதுக்கு குவாண்டம் ஷிஃப்ட் பண்ணுறேன். அந்த குவாண்டம் ஷிஃப்டிங்கை எப்படி நடத்துகிறேன் என்னோட ஜேர்னலிங் மூலமான்றதை இப்போ பார்ப்போம். நான் இதை படிக்கிறேன், இதை நான் உங்களுக்கு தமிழாக்கமும் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் தமிழ்லையும் எழுதுவீங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் உங்களோட எந்த தாய்மொழியிலையோ இல்லை இங்கிலீஷ்லையோ எதில் வேணாலும் எழுதலாம். ஆனால் நான் கொடுக்குற கமாண்ட் மட்டும் நீங்கள் பாருங்கள். Universe, listen up. I'm ready for a money rain today. Not a drizzle, not a sprinkle. I want it to pour. Pour clients, pour sales, pour surprises, pour cash into my account, pour joy into my soul. நான் என்ன கமாண்ட் பண்ணுறேன்னா, யூனிவர்ஸ் இதை கேளு அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிக்கிறேன். நான் மணி ரெயின், மணி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறதுக்கு இன்றைக்கி நான் ரெடியாக இருக்கேன். எனக்கு சும்மா தூறல் மழையோ சும்மா ஒரு சாரலோ வேண்டாம், எனக்கு பெருமழை வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறேன். அந்த மழைன்றதை எதுக்கு நான் ஈக்குவேட் பண்ணுறேன்னா, நிறைய கிளையண்ட்ஸ், நிறைய சேல்ஸ், நிறைய சர்ப்ரைசஸ், நிறைய கேஷ் என்னோட அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு, அண்ட் நிறைய ஜாய், சந்தோஷம் என் மனசுக்கு, என்னோட ஆத்மாக்கு வர்றதுக்கு. Make today a day I'll never forget. I'm ready to receive. I'm available for abundance in wild, ridiculous, luxurious ways. I'm open to unexpected sales, surprise D Ms, big pay-ins, juicy upgrades, and people who say, "I don't know what you're selling, but I want it." I no longer chase, I attract. I no longer wait, I welcome. I no longer hope, I expect. சரி, இதை தமிழாக்கம் பண்ணுறேன் இந்த ரெண்டு பேரா. இன்னைக்கு நான் ஒரு அமேசிங் டேவை நான் எதிர்பார்க்குறேன். இந்த டேவை வந்து நான் மறக்கவே முடியாத ஒரு நாளாக கூட நான் ரெடியாக இருக்கேன். எதுக்கு? ரிசீவ் பண்ணுறதுக்கு. I'm available for abundance in wild, ridiculous, luxurious ways. எனக்கு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு ரிடிகுலஸான வேலை, அதாவது நான் எதிர்பாராத வழிகளில், ரொம்ப லக்ஸூரியஸான வழிகளில் எனக்கு வளமை, மிகுமை வேணும் அப்படின்னு நான் கேட்குறேன். அண்ட் எனக்கு என்னெல்லாம் வேணும்னு கேட்குறேன்னா, எதுக்கெல்லாம் ஓப்பனாக இருக்கேன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துல இருந்து, எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஆட்கள் கிட்ட இருந்து சேல்ஸ், சர்ப்ரைஸாக, ஓ இவங்களுக்கும் இது தேவைப்படுதா அப்படின்ற அளவுக்கு, ஓ இந்த ஆங்கிள்லையும் இந்த ப்ரோக்ராம் போகுதா அப்படின்ற மாதிரி எனக்கான டிஎம்ஸ், ஜூசி அப்கிரேட்ஸ். நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா இந்த ஆஃபர் இருக்குது, அந்த ஆஃபர் இருக்குன்னுட்டு இன்னைக்கு நான் நிறையா ஷாப்பிங் இது அதுக்கு பிளான் வச்சுருக்கேன்னா இதெல்லாம் எனக்கு செஞ்சு கொடு. அண்ட் எனக்கு வந்து மக்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் என்ன ப செல் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது லாவண்யா, I want it அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து என்னோட எனர்ஜி என்னோட மக்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் விரும்புகிறேன். அண்ட் நான் இனிமேல் சேஸே பண்ண மாட்டேன், நான் அட்ராக்ட் தான் பண்ணுவேன். நான் வெயிட் பண்ண மாட்டேன், நான் வரவேற்பேன். நான் ஹோப் பண்ண மாட்டேன், நான் எதிர்பார்ப்பேன். வெறும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறது இல்லை என்னோட வாழ்க்கை. நான் இதுதான் என்னோடதுன்னுட்டு இது வர்றதை எதிர்பார்க்கறது. வருவாங்களா ஒரு கெஸ்ட்டுன்னு எதிர்பார்க்கறதுக்கும், இவங்க வராங்க நான் ரெடியாக இருக்கேன் அவங்க வரதை எதிர்பார்க்கறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த difference. I'm feeling the money pouring in, notifications are going crazy. A student, one student join, then three, then seven, then a thousand அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு இந்த விசிபிள் அண்ட் valued ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டார்கெட் வச்சுருக்கேன். One lakh people should join அப்படின்ற மாதிரி அடுத்த டுவெல் மந்த்ஸ்க்கு. ஸோ அது ஓரியன்டாக இந்த ஒரு செவன் டேஸில் எனக்கு லான்ச் டேட் இருக்குது இல்லையா? ஏப்ரல் ஏப்ரல்ன்ற பாருங்க, ஆகஸ்ட் ஏழாம் தேதி நான் லான்ச் டேட் வச்சுருக்கேன். அந்த நாளுக்குள்ளே எனக்கு தௌசண்ட் பீப்புள் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதுக்காக ஒரு கமாண்டாக நான் அதை வச்சுருக்கேன். சரி, இங்கே என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my plan my sorry my phone is lighting up with payment received, new enrollment confirmed notifications. I'm sipping I'm sipping coffee and smiling like a goddess because sales are happening on autopilot. நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன்னா என்னோட சேல்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஃபோனில் ரிங் ஆகிட்டே இருக்குது. Payment received, payment received, new enrolment கன்ஃபார்ம்டுன்னுட்டு. நான் ஜாலியாக காஃபி ஒன்று சிப் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு இறைவி மாதிரி ஸ்மைல் பண்ணிக்கிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். ஏன்னா என்னோட சேல்ஸ் ஆட்டோ பைலட்டில் நடக்குது. I feel so rich, so luxurious, so magnetic. People say, your energy made me buy. This is my new normal. This is how it gets to be for me. I am the universe's favourite. Yeah, எனக்கு எப்பவுமே இந்த நம்பிக்கை உண்டு, நான் தான் யூனிவர்ஸோட ஃபேவரட் சைல்டு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ரொம்ப ரிச்சாக ஃபீல் பண்ணுறேன், லக்ஸூரியஸாக ஃபீல் பண்ணுறேன், மேக்னெட்டிக்காக ஃபீல் பண்ணுறேன். மக்கள் என்ன சொல்கிறாங்க? லாவண்யா உங்களோட எனர்ஜி தான் என்ன பை பண்ண வச்சுது, உங்களோட ப்ராடக்ட் என்ன, அது அது என்ன ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், I want your energy அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. இதுதான் என்னோட நியூ நார்மல், இதுதான் நான் வாழப்போகிற வாழ்க்கை, வாழ்ந்துட்டுருக்க வாழ்க்கை. அண்ட் நான் தான் யூனிவர்ஸோட ஃபேவரட் கிட்.
அடுத்தது, Money rains on me effortlessly, sales chase me down, luck drips from my skin, I live in overflow. Poem மாதிரி இருக்கு பாருங்க. Money rains on me effortlessly, sales chase me down, luck drips from my skin, I live in overflow. அப்படியே மணி என்கிட்ட அந்த பணம் வரல, பணம் மழை ஈஸியாக எஃபர்ட்லெஸ்ஸாக வருது. சேல்ஸ் என்ன பண்ணுது? என்னை துரத்திக்கிட்டு வருது. நான் சேல்ஸை துரத்திட்டு போகல, சேல்ஸ் என்னை துரத்திட்டு வருது. லக் அப்படியே என்னோட உடம்புலேருந்து வேர்வை வழிகிற மாதிரி என்னோட உடம்புலேருந்து லக் வழியுது. And I live in overflow. நான் ஓவர்ஃப்ளோனா வெறும் பணத்தில் மட்டும் இல்லை, joy, abundance, luxury, wealth, happiness, contentment, peace எல்லாத்துலேயுமே, அந்த லைட்னஸ் எல்லாத்துலேயுமே நான் ஓவர்ஃப்ளோ வரேன். Dear universe, I release control, I release worry. I trust you to surprise me today. My job is to feel good. Your job is to deliver. Let the floodgates of few uh, floodgates of um, fun, sales, and money open wide. Thank you, thank you, thank you. More of this, please. அப்படின்னுட்டு நான் கேட்டிருக்கேன். யூனிவர்ஸ், நான் கண்ட்ரோலை ரிலீஸ் பண்ணுறேன். நான் எனக்குள்ளே இருக்க வரிஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுறேன். நீ எனக்கு இன்னைக்கு சூப்பர்பான சர்ப்ரைசஸ் கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை நம்புகிறேன். என்னோட ஜாப் ஜாலியாக இருக்கிறது, ஃபீல் குட், you know நல்லா ஃபீல் பண்ணுறது மட்டும்தான் என்னோட ஜாப். உன்னோட ஜாப் என்ன பண்ணுறது? டெலிவர் பண்ணுறது. எனக்கு என்னெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்ற கேட்டுக்கு கேட்டை அப்படின்னா, ஃபன், சேல்ஸ், மணி எல்லாமே ஒரு பெரிய கேட் இருக்குது. அது அப்படியே உடஞ்சிக்கிட்டு காட்டாத்த அருவியாக உள்ள வெள்ளம் கொட்டுற மாதிரி அண அணையெல்லாம் உடச்சிக்கிட்டு பாயிற மாதிரி எனக்கு இதெல்லாம் கொடு. சேல்ஸ், மணி, ஃபன் எல்லாம் கொடு. அண்ட் இதெல்லாம் கொடுக்கறதுக்காக ரொம்ப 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 thank you, thank you, thank you, and more of this please. எனக்கு இன்னும் நிறைய கூட. ரொம்ப நன்றி யூனிவர்ஸ் அப்படின்ட்டு நான் இந்த கமாண்டை முடிக்கிறேன். நான் இந்த ஸ்கிரிப்டிங்கில் நிறைய உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் காய்ஸ். இந்த ஒரு பர்டிகுலர் எக்ஸாம்பிளில் எப்படி நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக யூனிவர்ஸ் கிட்ட பேசலாம், எவ்வளோ கனெக்டடாக பேசலாம், எவ்வளோ உங்களோட சொந்த லாங்குவேஜில் நீங்கள் எழுதலாம் அப்படின்றதுக்கு தான் நான் வந்து அந்த எனர்ஜியோடவே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். சி, உங்களோட ஜேர்னல் அப்படின்றது உங்களோடது. அண்ட் மு முக்கியமாக என்ன தெரியுமா, லைக் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். முப்பத்தி ஒன்றாந்தேதி தான் எடுத்தேன் இந்த ஜேர்னலை ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் அதுக்குள்ளவே வந்து அது பயங்கரமாக ஃபில் ஆகிட்டுருக்கு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஜேர்னல் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட பார்ட்னர் தான் அதில் ஏதாவது எழுதி சைன் பண்ணி கொடுப்பாரு. ராக் ஆன் லாவி, கோ கேர்ள், இந்த மாதிரிலாம் ஏதாவது போட்டிருப்பாங்க. இப்போ வந்து அவருக்கு ஸ்ட்ரோக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு பக்கம் பேரலைஸ்ட் அண்ட் அவங்களுக்கு வந்து ரைட் சைடில் பென்னு கூட பிடிக்க முடியாது. ஸோ லெஃப்ட் சைடு வந்து ஏதோ எழுதி வச்சுருக்காங்க. என்னன்னு எனக்கு நான் கேட்டேன் என்னது இது அப்படின்னா, ஏதோ பயங்கரமாக அதுக்கு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எக்ஸ்ப்ளனேஷன்லாம் நடந்தது இந்த ஒரு ரெண்டு வார்த்தைக்கே. ஆனால் அந்த எக்ஸ்ப்ளனேஷனும் எனக்கு புரியல. But I am happy that I get to have this in my journal. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் என்னோட பார்ட்னர் ஹெல்த்க்காகவும் அப்டேட்ஸ் ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க.
Yeah, he is recovering slow and steadily. Physiotherapy போயிட்டுருக்கு. நர்ஸ் ஃபுல் டைம் கேர் கொடுத்துட்ருக்காங்க. நானும் வந்து என்னோட மேனிஃபெஸ்டேஷன் பவர், என்னோட குவாண்டம் ஜம்பிங் பவர்ஸ்லலாம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். So that you know yeah, நான் நினச்சதெல்லாம் யூனிவர்ஸ் கிட்டேருந்து நடத்தி காமிக்கிறதுக்கு, கடவுள்கிட்ட இருந்து நடத்தி காமிக்கிறதுக்கு. ஸோ that's it guys. உங்களுக்கு வந்து இந்த லெசன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் மோர் ஓவர் நம்மளோட விசிபிள் அண்ட் valued அந்த ப்ரோக்ராமை செக் பண்ணுங்கள். அது ஆகஸ்ட் செவன்த் நான் லான்ச் டேட் வச்சிருக்கேன். நான் மாடியூல்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மூணு மாடியூல்ஸ் வச்சிருக்கேன் நான். Three and half hours to four hours வரும்னு நினைக்கிறேன் டோட்டலாக எடிட் பண்ணதுக்கப்புறமா. அண்ட் இது வந்து ரொம்ப கன்சைஸாக டக் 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 டக்னு உங்களுக்கு வந்து வேறு லெவல் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வர கோர்ஸாக இருக்க போகுது. நீங்கள் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருக்கீங்கன்னாலும் சரி, இல்லை நான் எக்ஸ்ட்ரோவர்ட் தான், ஆனால் என்னோட வேல்யூ எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறதுனே தெரியல எனக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து உங்கள் ஆஃபீஸில் ரெஸ்பெக்ட் அண்ட் ரெகக்னிஷன் கிடைக்கிறதுக்கு இந்த ப்ரோக்ராம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது கைஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாடியூல் ஒன் அண்ட் டூவில் வந்து ஃபுல்லாக சைக்காலஜி தான் நம்ம you know deal பண்ண போகிறோம். எப்படி, ஏன் நீங்கள் இப்படி ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஏன் நீங்களே எல்லா வேலையும் பண்ணாலும் உங்கள் பாஸ்க்கோ மேனேஜருக்கோ நீங்கள் செய்கிறத கான்ட்ரிபியூஷனை சொல்லாமல் இருக்கீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் மேனேஜர்கிட்ட அவங்களுக்கே பயந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஐயோ இவர்கிட்ட சொன்னாக்கா இது இது பண்ணிடுவாங்க, அது இது பண்ணிடுவாங்க. எல்லாத்தையும் எப்படி நம்ம தகர்த்தெறிந்து எறிய போகிறோம், அந்த பயங்கள் எல்லாம், ஃபியர் ஆஃப் பீயிங் சீன் எல்லாம், உங்களோட விசிபிலிட்டி பிளாக் எல்லாம் தகர்த்து எறிஞ்சு உங்களோட சப்கான்ஷியஸை வந்து உங்களோட ஒர்க் பிளேஸ் விசிபிலிட்டிக்காக நான் டியூன் பண்ண போகிறேன். அண்ட் ரியல் டைம் ஆக்ஷன்ஸும் மைக்ரோ ஆக்ஷன்ஸை இன்ஃப்யூஸ் பண்ணி உங்களோட நர்வஸ் சிஸ்டம் நம்ம ரெகுலேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரியல் டைமாக எப்படி உங்களோட வேல்யூவை, உங்கள் கான்ட்ரிபியூஷனை, அது விசிபிள் கான்ட்ரிபியூஷனோ இன்விசிபிள் கான்ட்ரிபியூஷனோ எதை எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்றதெல்லாம் நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். சரியா? ஸோ எல்லாருமே விசிபிள் அண்ட் வேல்யூடில் வாங்க. நான் தௌசண்ட் ருபீஸ்க்கு தான் இப்போ you know price பண்ணியிருக்கேன். ஏன்னா இதில் எல்லாருமே வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் சொன்ன மாதிரி ஒன் லேக் ஸ்டூடெண்ட்ஸை நான் எய்ம் பண்ணுறேன், ஒன் லேக்ஸ் ஒன் லேக் கஸ்டமர்ஸை அடுத்த டுவெல் மந்த்ஸில். அதனால இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு போயிருக்கேன். நம்ம வைடாக போகிறோம் இந்த ப்ரோக்ராமில். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். L J family L J family members ஒரு ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனும் இதில் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போவே புக் பண்ணிக்கோங்க. என்னோட எனர்ஜி உங்களை வந்து வாங்க வைக்கட்டும், அப்படி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த இந்த ஸ்கிரிப்டிங் வந்து ஒரு ரியாலிட்டியாக இருக்க போகுதுன்னு நான் ரொம்ப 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 நம்புகிறேன். ஓகே, இந்த அமேசிங்கான ப்ரோக்ராம்க்கு உங்களை ரொம்ப அன்போடு வரவேற்கிற எல்ஜே ஃபேமிலி எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணுங்கள். Right, thank you so much guys.